இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகளையும் அன்பையும் தெரிவிக்கிறேன். இந்த நாள் காலையிலே தேவனுடைய ஆவியானவர் நம்மேல் தங்கியிருக்கிறார். வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆவியானவர் மேல் தங்கியிருந்தால் அவனுக்கு அநேக நன்மைகளை கர்த்தர் கொடுப்பதை குறித்து அறிந்திருக்கிறோம். ஏசாயாவின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் கடைசி பகுதியை பார்க்கும் பொழுது, இதோ கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் தங்கியிருப்பார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்திலே நீ சேர, தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிற உனக்கும் எனக்கும் தேவன் தம்முடைய ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். ஆவியானவர் தாமே நமக்கு அநேக வசனங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறபடியினாலே நாம் இதன் பிரகாரமாக வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். எதற்காக கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் தங்கியிருக்கிறார்? இந்த வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, ஒரு மனுஷன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் தங்கியிருப்பாரானால் அதை போல ஒரு ஆசீர்வாதம் வேறு எதுவுமே இல்லை. கர்த்தருடைய ஆவியானவர் மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுகிறார். நம்முடைய தேவனாகிய ஆண்டவர் மூன்று விதமான ஆசீர்வாதத்தை ஒரே ஆவியானவர் கிரியை செய்வதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவன் ஒருவரே, ஆவியானவர் ஒருவரே. ஆகவே தேவனுடைய ஆவியானவர் ஒருவனுக்குள் இருக்கும் பொழுது அவனுக்கு கிடைக்கிற சில ஆசீர்வாதங்களை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறார். ஒன்று, ஒரே ஆவியானவர் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவி. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையே, ஞானத்தையும் உணர்வையும் கொடுக்கிற ஆவியானவர் நம்மேல் இருக்கிறார். நியாயாதிபதி புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு எதிராய் போன பொழுது தேவனாய் கர்த்தர் வேதம் சொல்லுது, குஷான் ரகிதாயிம் என்கிற ஒரு மனிதன் மூலமாய் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு போராட்டங்கள் வந்த பொழுது தேவனுடைய பிள்ளையே இஸ்ரவேலை கர்த்தர் அவர்கள் கையில ஒப்புக் கொடுத்தார். ஆனாலும் கூட தேவன் மாறாத இரக்கத்தின் பிரகாரமாக தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக கர்த்தராகிய ஆண்டவர் ஒத்தானியேல் என்கிற ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக ஒரு கர்த்தருடைய மனுஷன் மேல் இறங்கி வந்து அந்த பெலிஸ்தரை முறியடித்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பலத்தால் நாம் சத்துருவை நாம் ஜெயிக்க முடியும். ஏனென்றால் நமக்கு ஞானத்தையும் உணர்வையும் கர்த்தர் கொடுக்கிற ஆவியானவர். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஞானம் இல்லாமல் போய் விழுந்து கொண்டிருக்கிறான். தேவ ஞானம் அவனுக்கு இல்லை. அறிவை எங்கெங்கெல்லாம் சம்பாதித்துக் கொள்ளானால் அந்த அறிவை பயன்படுத்துகிற ஞானத்தை கர்த்தர் நமக்கு தர வேண்டும்.
ஆகவே தான் தேவனுடைய பிள்ளையே, நானும் நீங்களும் சத்துருவை மேற்கொள்ள வேண்டுமானால் உனக்கு தேவை பரலோகத்தின் ஞானம். தேவனுடைய ஆவியானவர் நமக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே தேவனுடைய பிள்ளையே, நாம் பார்த்தோம். இரண்டாவது சொல்லும்போது சொன்னார், அவர் சொல்லக்கூடிய காரணம் ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவி. எனக்கு அன்பான தேவ பிள்ளை, ஆலோசனையை கர்த்தர் தர விரும்புகிறார். ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியானவர் நம்மேல் இருக்கிறார். உன்னதத்திலிருந்து வரும் உன்னதத்திலிருந்து நம்மேல் ஊற்றப்படும் ஆவியானவர் நமக்கு ஆலோசனை தந்து அதற்கான பலனையும் கர்த்தர் செய்ய உதவி செய்கிறார். இன்றைக்கு இந்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. தேவ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் நமக்கு பலனை கொடுத்து நம்முடைய சோர்விலே நம்முடைய பலவீனத்திலே தேவன் நம்மை ஆசீர்வதித்து வேதம் சொல்லுகிறது, உன்னை நான் செழிப்பாக மாற்றுவேன். தேவனுடைய ஆவியானவர் இருந்தாரானால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வறட்சி இருந்தாலும் கூட கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்தும்படியாய் நம்மை செழிப்பாக மாற்றுகிற தேவனாக இருக்கிறவர். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளை, அதனால் தான் ஒவ்வொரு விசுவாசியும் தேவனை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சபையிலே காத்திருக்கிற ஒவ்வொரு மேலும் தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆவியோடைய பலன் நமக்கு தேவை என்றால் இந்த ஆவியானவர் தாமே நம்ம நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆகவே தேவனுடைய ஆவியானவர் உன்மேல் இருப்பாரானால் வறண்ட வாழ்க்கை கூட செழிப்பாக மாறும். இயேசு கிறிஸ்துவின் நாமம் நமக்கு மகிமையாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்ய வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த ஆவியானவர் உன்மேல் உண்டு. இந்த ஆவியுடைய பலனை பெற்றுக்கொள்வாயனால் கர்த்தராகிய ஆண்டவர் சொன்ன மூன்றாவது நாம் பார்த்தோமால் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தையும் இந்த ஆவியானவர் கொடுக்கிறார். எதற்காக? தேவனை அறிகிற அறிவு நமக்கு வேண்டும். இந்த உலகத்திலே வாழுகிற நாட்கள்லாம் தேவனை அறிந்து ஆராதிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, என்னை அறிந்தவன் என்னை ஆராதிப்பான். அல்லேலூயா. தேவனை ஆவியோடு உண்மையோடும் ஆராதிக்கிற அனுபவம் நமக்கு இருக்கட்டும். தேவ பிள்ளையே, உலக அறிவல்ல, உலகத்தின் மேன்மை அல்ல, தேவனை அறிகிற அறிவிலேயும் நாம் கர்த்தருக்கு பயப்படும் பயத்திலே இருப்போமானால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆவியானவர் தான் நம்மேல் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கள் மேல் தங்கியிருக்கிறார். உன்மேல் இருக்கிறாரா? இன்னைக்கு சிந்திப்போம். மீட்கப்பட்ட தேவ ஜனமே, தேவ ரட்சிப்புக்குள் வந்திருக்க அருமையான பிள்ளையே, கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இருக்கிறார். எதற்கென்றால் இந்த மூன்று அனுபவங்களை கர்த்தர் நமக்கு தருகிறார். இன்றைக்கு சொல்லுவோம், கர்த்தாவே, இந்த ஆவியானவர் எங்களுக்குள் நடத்துவீராக. உன்னை நடத்தக்கூடிய தேவனாக இருக்கிறபடினாலே நானும் நீயும் கர்த்தருக்குள் மகிமையாயிருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை கடந்து போவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. நாங்கள் கேட்ட பிரகாரமாக கர்த்தருடைய ஆவியானவர் எங்கள் மேல் தங்கியிருக்கிறபடினாலே கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரை சோத்திரம், ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் கர்த்தாவை சோத்திரம், எங்களுக்கு ஆலோசனையும் பலத்தையும் கொடுக்கிற ஆவியானவர், அதோடு கூட அறிவையும் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தையும் இந்த ஆவியானவர் எங்களுக்கு வைத்திருக்கிறதுக்காய் சோத்திரம். ஆசீர்வதிய ஆண்டவரை கடந்து போகிறோம். ஆண்டவரே, உம்முடைய சமூகம் இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் இந்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தும்படி ஜெபிக்கிறேன். தேவன் தாமே எங்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.